Hey guys, welcome to Tape Recorder. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில்ல சில பேர் எனக்கு கட்டுரை வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி எதிர்கால இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு டாபிக் ரிலேட்டடாவே எதிர்கால இந்தியா, அதாவது எனது பார்வையில் எதிர்கால இந்தியா, அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். காந்தியின் கண்ணோட்டத்தில் எதிர்கால இந்தியா, அந்த மாதிரி 2030 எதிர்கால இந்தியா, இந்த மாதிரி எல்லாம் சில டாபிக்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ அதுல இருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எழுதினாலே போதும். ஓகேவா? எதிர்கால இந்தியா அப்படின்ட்டு வெறுமனே ஒரு டாபிக் கொடுத்து அந்த டாபிக்ல எழுத சொன்னாங்கன்னா எப்படி எழுதணும் அப்படிங்கிறது தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2030 இந்தியா அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதுவுமே 2030ன்னு சொன்னா என்னது, அதுவுமே எதிர்காலம் தானே. ஸோ அதையே நீங்க வந்து எங்கெல்லாம் 2030ன்னு இருக்கோ அங்கெல்லாம் எதிர்காலத்தில் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். ஓகேவா? இவ்வளவுதான் சிம்பிளான ஒரு டாபிக். ஸோ ஆல்ரெடி இதை கொடுத்திருந்த இந்த வீடியோடைய லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ 2030யோ இல்லை 2025ஓ இல்லை என்ன எதிர்காலம்னு கொடுத்தா என்னென்ன டேட், அதாவது இயர் கொடுக்கறது இருக்கிற எல்லா இடத்துலையுமே எதிர்காலத்தில் அப்படின்னு போட்டாலே போதும். ஓகேவா? ஸோ இப்போ என்னன்னா, ஃபர்ஸ்ட் முன்னுரையில பாத்தீங்கன்னா 2025 மகிழ்ச்சியுடன் பல்வேறு கனவுகளுடன் காலடி எடுத்து வைத்துள்ளோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இருப்பினும் 2030 அப்படின்னு போடுற அந்த இடத்துல எதிர்காலத்தில்னு போட்டுக்கணும். இவ்வளவுதான் உங்களுடைய சேஞ்சஸ். அதே மாதிரி எவ்வாறு வளர்ச்சி அடைந்திருக்கும் என்பது குறித்து எதிர்கால இந்தியா என்ற இக்கட்டுரையில் தெளிவாக காண்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்க டைட்டில் போட்டு, அதாவது முன்னுரை போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நடுவுல பொருளுரை அப்படின்றது ஒண்ணு கேக்குறீங்க. ஸோ முன்னுரை, முடிவுரை, பொருளுரை, இது மூணும் இருக்கிறது ஒரு கட்டுரை. இப்போ முன்னுரை ஆல்ரெடி கொடுத்தாச்சு, இப்போ முடிவுரையும் இருக்கு. ஆனா பொருளுரைனா என்ன அப்படின்னா, ஜென்ரலா நீங்க என்ன கட்டுரை எழுதுறீங்களோ அதை பத்தி ஒரு ஜென்ரல் டாபிக்கா ஒண்ணு எழுதணும், அதுதான் பொருளுரைன்னு போட்டு எழுதுவாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து நீங்க இந்த குறிப்பு சட்டகத்துல பாத்தீங்கன்னா எதிர்கால கனவு அப்படின்ட்டு ஒரு டாபிக் இருக்கா, ஃபிஃப்த் டாபிக். அந்த எதிர்கால கனவு அப்படிங்கிற பேராகிராஃப் எழுதிருக்கேன் இல்லையா, அந்த பேராகிராஃபை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு விட்டுட்டு, அதாவது இந்தியாவின் சிறப்பம்சங்கள், நவீன தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் பொருளுரைன்னு போட்டுக்கோங்க. அதுல இந்த எதிர்கால கனவு எல்லாம் என்ன பேராகிராஃப் கொடுத்துருக்கேனோ அதை அப்படியே எடுத்து அங்க எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்படியே பொருளுரை முடிஞ்சுட்டு, அதை பொருளுரை முடிஞ்சதுக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி, அதுக்கப்புறம் கல்வி வளம், அப்புறம் முடிவுரை, அப்படியே முடிச்சுக்கோங்க. ஸோ எங்கெல்லாம் 2030ன்னு இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் எதிர்காலத்தில் அப்படின்னு போட்டாலே போதும். ஓகேவா? ஸோ இதுக்கு மேல திரும்பவும் நான் அதே டாபிக் எழுத வேண்டாம்னு நினைச்சேன். ஸோ அதனால தான் இதுவே உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அண்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நீங்க எடிட் பண்ணி எழுதினாலே போதும். ஓகேவா? ஸோ இன்னமுமே டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்கிட்ட எப்போ வேணாலும் கேளுங்க. அண்ட் thanks for வாட்சிங். உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பாக செய்கிறேன். Okay, thank you so much. உங்களுக்கு இதோட கட்டுரையோடைய லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், அதை மறக்காம பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. இதில் சின்ன சின்னதாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க, ரைட்?